பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கினிய இனிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்துச் சென்ற ஒருவரை கொன்று விடுகிறார்கள் காவலர்கள். இதை தட்டி கேட்பதற்காக ரமலான் மாதத்தில் முஸ்லிம்கள் அங்கே ஒன்று கூடுகிறார்கள். இதற்கு நியாயம் கேட்கிறார்கள். ஆனால் அப்படி நியாயம் கேட்கிற அந்த தருணத்தில் காவலர்களே கலவரத்தை ஏற்படுத்தி அதை ஒரு கலவர காடாக மாற்றி காவலர்கள் அங்கே இருந்த முஸ்லிம்கள் மீது பொய் வழக்கை ஜோடித்தார்கள். அது ஜோடித்தது மட்டுமல்ல, அது ஆம்பூருக்கே சம்பந்தம் இல்லாமல் பேரணாம்பட்டிலும் இதே போன்று காவல் நிலையத்தில் ஒருவர் இறக்கிறார், கொல்லப்படுகிறார். அதற்காக பேரணாம்பட்டில் உள்ள மக்கள் இது மாதிரியான போராட்டத்தை இங்கே நடத்தினார்கள். அப்பொழுது அங்கே ஏசியாக இருந்தவர் தான் பிறகு இங்கே ஏசியாக வருகிறார், இருதயராஜ் என்று நினைக்கிறேன். இந்த கலவரத்தை அதில் முஸ்லிம்கள் ரமலானில் நடந்த இந்த கலவரத்தில் முஸ்லிம்களை குற்றவாளிகளாக காவல்துறை சேர்க்கிறது. அது வழக்கு நடந்து கொண்டிருந்தது. அந்த வழக்கில் சிலருக்கு தண்டனையும் பலர் விடுவிக்கப்பட்டார்கள். அந்த தருணத்தில் இது மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்து மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பை வாசித்த பிறகு சில பேருக்கு தண்டனை தருகிறார்கள். இந்த குற்றச்செயல் சம்பந்தம் இல்லாத 4 பேர் பேரணாம்பட்டை சேர்ந்தவர்கள் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு தண்டனை தருகிறார்கள். உடனடியாக இந்த தண்டனைக்கு பிறகு நம்முடைய நண்பர் ஏ சலாவுதீன் அவர்கள் என்னை தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்டு பேரணாம்பட்டை சேர்ந்தவர்களுக்கும் 4 பேருக்கு தண்டனை தந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு உயர் நீதிமன்றத்திலே வழக்கு நடத்தப்பட வேண்டும் என்று என்னிடத்திலே ஆலோசிக்கிறார். யாரை வழக்கறிஞராக வைக்கலாம் என்று ஆலோசித்து பல பேரை நாங்கள் யோசித்து பிறகு மக்களிடத்திலே அதிகமாக காசு பெறாமல் மக்களை சுரண்டாமல் வழக்கு நடத்துகிற ஒரு வழக்கறிஞரை நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிறோம். நம்முடைய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் அணியினுடைய செயலாளர் ரியாஸ் என்னுடைய தலைமையிலே ஆய்வு செய்து ஒரு சீனியரை வைப்பது என்று முடிவு செய்து அந்த சீனியரிடத்திலே அவரிடத்திலே சொல்லி நான் அவரை வைக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பிறகு அந்த 4 பேரையும் வர சொல்லி அவங்களுடைய வழக்கறிஞர் வருகிறார். அலாவுதீனும் ஊரிலிருந்து வருகிறார். நாங்கள் 7 பேரும் அந்த சீனியர் வழக்கறிஞருடைய அலுவலகத்துக்கு சென்று இந்த வழக்கினுடைய தன்மைகளை எல்லாம் சொல்லி அவர் முழுவதும் வழக்குகளை பார்த்துவிட்டு என்ன இப்படி குளறுபடி செய்திருக்கிறார்கள் என்று கேட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவர்களுக்கு முதலில் பிணை எடுப்போம், அதற்கு பிறகு நாம் வழக்கை நடத்தி இவர்களுக்கு விடுதலை வாங்கிவிடலாம் என்று அவர் சொல்லி வழக்கு அவரிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது. ஒப்படைக்கப்பட்ட பிறகு மிக துரிதமாக அந்த வழக்கை கொண்டு வந்து அவர்களுக்கு பிணையும் பெற்று தந்து விடுகிறார்கள். இது நடந்த சமயம், நடந்த விஷயம். அந்த நேரத்தில் என்னிடத்தில் ரியாஸ் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த பிணை வாங்கப்பட்டிருக்கிறது, அதை எப்படி நாம் பத்திரிகை செய்தியாக கொடுக்க வேண்டும், என்ன செய்யலாம் என்று கேட்கும் பொழுது, நீங்கள் வந்தீர்களே, நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணீர்கள் என்று சேர்க்கலாமா என்று சொல்லும்போது, இல்லை இல்லை, அதையெல்லாம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா பணம் கொடுக்க போகிறவர் அவர்கள், நாம் வந்து பணம் கொடுத்து நடத்தவில்லை, அவர்களுக்கு வழக்கறிஞரை மட்டும் காட்டி கொடுத்திருக்கிறோம், ஆகவே என்னுடைய பெயரை சேர்க்க வேண்டாம், இது வந்து நம்முடைய கடமை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது நம்முடைய கடமை என்கின்ற அடிப்படையில் நாம் செய்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் சம்பந்தப்பட்டிருப்பதாலே ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வழக்கறிஞர் அணியினுடைய செயலாளர் ரியாசினுடைய ஏற்பாட்டில் நடந்ததாக நீங்கள் செய்தி கொடுங்கள் என்று சொன்னேன். அதே போன்று செய்தியை அவர் ஆலி அவரிடத்தை சொல்லி, மாநில செயலாளரிடத்தை சொல்லி அதை தயார் செய்து அவர் எனக்கும் அனுப்பியிருந்தார். சரிதான், இதை போடுங்கள் என்று சொன்னேன். அதுதான் நடந்த விஷயம். அடுத்த நாள் என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொள்கிறார் அலாவுதீன்.
அலாவுதீன் தொடர்பு கொண்டு, என்னங்க செய்தி தெரியுமா உங்களுக்கு கேட்டார். என்ன செய்தி? இந்த வழக்கை எஸ்டிபி நடத்தலாம்ல. எஸ்டிபி நடந்துருச்சா? ஓ, அவங்க நடத்தலாமாமா? ஆமா, அவங்க தான் இந்த வழக்கை நடத்தி அவர்கள் இதற்கு பிணை பெற்றிருப்பதாக செய்தி போட்டிருக்கிறார்கள், நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன் பாருங்க. எடுத்து பார்த்தா அந்த ரியாஸுங்கிற பேரை எடுத்துட்டு அது எஸ்டிபியினுடைய பேரை போட்டு வந்திருக்கு. இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் பொருள் செலவழிக்கிறார்கள். நாங்கள் உடலால் உழைத்திருக்கிறோம். நானும் அலாவுதீனும் உடலால் உழைத்து சம்பந்தப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு இந்த வழக்கில் அவர்கள் விடுதலை பெறுவதற்காக உள்ள வேலைகளை செய்திருக்கிறோம். இங்கே எஸ்டிபி இங்கே வந்திருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அதாவது இப்ப ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாலே எஸ்டிபியை சேர்ந்த ஒருவர் வழக்கறிஞராக பதிவு செய்திருக்கிறார். அப்படி பதிவு செய்தவர் ரியாசுடைய அலுவலகத்திலேயும் அவர் இருக்கிறார் என்று ரியாஸ் என்ன சொன்னார். இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று நான் சொல்லியிருந்தேன். அவரும் இந்த வழக்கு நடக்கும் பொழுது நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறார் பார்வையாளராக, வழக்கறிஞர் என்கிற அடிப்படையில். அப்படி பார்வையாளராக போனவர் இது மாதிரியான 3 மாதமே ஆன ஒருவர் இப்பொழுதே இப்படிப்பட்ட பித்தலாட்டங்களிலே ஈடுபட்டால் இவர்கள் வேறு என்னவெல்லாம் செய்வார்கள் என்பது வேதனையாகவும் வெட்கக்கேடாகவும் இருக்கிறது. குயில் இருக்கிறது அல்லவா, குயில் அது கூடு கட்டாது, காகத்தினுடைய கூடிலே போய் முட்டையிடும். காகம் அடைகாத்து குழந்தை பிறந்த பிறகு இந்த குஞ்சுகளான பிறகு பார்த்து பிறகு விரட்டும். அதுபோல் இருக்கிறது. யாரோ நடத்திய யாரோ செய்ய தாங்கள் பேர் வாங்க வேண்டும் என்று இப்படிப்பட்ட கேவலத்தை இனியும் செய்யாதீர்கள் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.